Viber voice YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ராச தமிழன் அன்பு தம்பி பாஸ்கரனுடன்.
வணக்கம் வணக்கம் கவிஞர் அவர்களே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நன்றாக இருக்கிறேன்.
எங்க பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எங்கேயோ ஆகாய மார்க்கமா எங்க போயிருந்தீங்கன்னு சொன்னாங்க. எங்க போனீங்க, என்ன பண்ணீங்க?
ஒரு சில்லறை வேலையா ஜெர்மன் போயிருந்தேன் தம்பி.
சில்லற வேலையா ஜெர்மனா?
ஆமா ஆமா, நமக்கு சில்லறையை பொறுக்கிறதான வேலை.
ஓ அப்படியா? ஆமா, அந்த கோட் ஷூட்லாம் போட்டு ஒரு மாதிரி ஒரு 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 டைப்பா இருந்தீங்க, நல்லாவும் இருந்தீங்கன்னு சொன்னாங்க. கூகுள் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சுச்சு. உங்களோட கோட் ஷூட்டோட விலை என்னன்னு பார்த்தோம், ஆடிட்டோம்.
ஆடிட்டீங்களா?
ஆமா,
நில்லு தம்பி ஒரு நிமிஷம். ஆஹ் அடுத்த கேள்வி கேளுங்க தம்பி.
என்ன அங்க பார்த்து பார்த்து பேசிட்டு இருக்கீங்க? அடுத்த கேள்வியா?
ம்,
அதாவது நீங்க போனீங்க, உங்களோட ஒர்க் எல்லாம் பாத்தீங்க, ரைட்டு. பென்னிக்குவிக் வீட்டுக்கு போனீங்க, அங்க என்ன நடந்துச்சு, என்ன பண்ணீங்க?
பென்னி குயிக் யாரு தம்பி?
இது வேறயா, தெரியாமே போயிருக்கீங்க.
ஆஹ் இப்ப புரிஞ்சது தம்பி. தம்பி ரெண்டாவது கேட்க வேண்டியது முன்னாடி கேட்டீங்கன்னா நான் எப்படி தம்பி பதில் சொல்றது?
சரி சரி,
அதனால பென்னி குயிக்ன்றவர் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாடுக்கு தண்ணி தந்தவர். அவராலதான் அவருக்கு பென்னி குயிக்னே பேர் வந்துச்சு.
பரவாயில்ல, நீங்களும் தமிழ்நாட்டுக்கு தண்ணியே கொடுத்துட்டாலே இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, இப்பதான் பரிசீலிச்சுக்கிட்டு இருக்கோம். பன்னெண்டு மணிக்கு திறக்கிறத காலையில ஒன்பது மணிக்கே திறக்கலாமா அப்படின்னு சொல்லி நாங்க பரிசீலிச்சுக்கிட்டு இருக்கோம்.
புது புது பெயர்கள்ல தமிழை வளர்க்குறீங்களோ, தமிழை எதுல வளர்க்குறீங்கன்றத உங்களை உங்களை பார்த்தா கத்துக்கணும்.
தம்பி இதை விட பெரிய விஷயம்லாம் இருக்கு தம்பி. ஜெர்மன்ல போய் நம்ம பெரியார் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய போட்டோ சிலையை திறக்கிறதா சொன்னாங்க.
சரி,
எனக்கு அது கொஞ்சம் வெயிட்டா தெரியுதுன்னு சொல்லிட்டு சின்ன போட்டோவை மட்டும் கொடுங்கன்னு சொல்லி மாலையை போட்டு வந்துட்டேன்.
அங்கே நீங்க பாருங்க, அதாவது அங்கேயும் போய் பெரிய இங்க ஓகே. அது என்ன அப்படின்னா, இங்கேதான் நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து மைண்ட் பண்ணாம இருக்கோம். அதாவது ஆஹ் பெயர்கள்னு சொல்றேன். இப்ப திருச்சி பஸ் ஸ்டாண்ட்லாம் வந்து பெயர் மாத்தி வச்சுக்கிட்டாங்க.
சரி,
ஸோ அதே மாதிரி அவங்க போய் ஜெர்மனிலையும் போய் ஏதாவது தெரு இருக்கு பேர் வைப்பாங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் நானும்
இல்ல அங்க அவர் வரைக்கும் அவரோட அப்பா போன மாதிரி எனக்கு தெரியல.
போல.
போயிருந்தாருன்னா கண்டிப்பா அந்த ஏரியா வாங்கியிருப்பாரு, அதுக்கு பேரும் வச்சிருப்பாரு. ஏன்னா ஒரு இடத்துல அவங்க அம்மா பேர் இருக்கு.
ஆமா, யூஎஸ் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா வீரர்களே, உங்களை பார்த்து யூஎஸ் கவர்மெண்டே மிரண்டாங்க, விஞ்ஞான ஊழல் அப்படின்ற ஒரு ஒரு பெயர்ல.
கூகுள்ல அடிச்சாலே விஞ்ஞான ஊழல்னாலே நம்ம அப்பாவோட தானே வருது.
ஆமா ஆமா, அதாவது ஜெர்மனியில போயிட்டு ஜெர்மன் லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியாது, எப்படி நீங்க வந்து தமிழ் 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 இருக்காங்க, எப்படி நீங்க அதை டிரான்ஸ்லேட் பண்ணீங்க, அந்த மக்கள் எப்படி இன்டராக்ட் பண்ணீங்க?
தம்பி உங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் புரியாது. எனக்கு போறதுக்கு முன்னாடி அந்த கேள்வி அவங்கள்ட்ட கொடுத்துருவோம்.
ஓஹோ,
பதில நான் கையோட தான் எடுத்துட்டு போவேன். அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க.
அந்த பீகார்ல இப்ப நீங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்தீங்களே,
ஆஹ் புரிஞ்சுக்கிட்டா சரி தம்பி. இதெல்லாம் வந்து சகஜம் தம்பி. இன்னொரு ஏஐ எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறீங்க. நானு
ஓ ஓ ஏஐனா
என்னைய மாதிரி ஒருத்தர் அங்க நிப்பாட்டிடுவேன், அவருக்கு எல்லாமே தெரியும்.
ஓ ஓ என்னை வந்து பண்ணிட்டீங்க ஏஐ.
ஆஹ் ஆஹ்
சரியான ஒரு ஒரு கூற்று கேட்டுக்கங்க. ஏஐ அப்படின்னா என்னைய மாதிரி ஒருத்தர் நிப்பாட்டிடுவாரு. கூகுள் கூகுள் புது டேர்மா இருக்கு.
அவருக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாது.
இன்னைக்கு நீங்க தான் வைரல்.
வைரலா?
ஆமா.
சரி சரி தம்பி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம் நம்ம.
அடுத்து என்ன நடந்துச்சு? அடுத்து ஜெர்மனி போயிட்டு வந்துட்டீங்களா இன்னும் வரலையா?
வர எப்படி முடியும்? இன்னும் சில்லற தேரல.
ஓ, நிதி நிதி வசூல் செய்ய போயிருந்தீங்களா?
ஓ இல்ல தம்பி, இங்க இருக்க நிதியை தூக்கி அங்க அனுப்பிச்சிடுறது, அங்க இருக்க நிதியை தூக்கி இங்க அனுப்பிச்சிடுறது, இதுதான் கவர்றது தம்பி.
ஓகே ஓ ஓகே ஓகே கருப்பு அந்த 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 பண்ண போறீங்களா?
அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது தம்பி. கருப்புன்னு சொன்னாலே நம்மளை கமுக்கமா போட்டு அமைக்கிடுவாங்க. ஏன்னா மத்தியில கொஞ்சம் பிரச்சனையாவே இருக்குது
சரி சரி. சுவிட்சர்லாந்துல போனீங்கன்னு கேள்விப்பட்டேன். இப்ப நீங்க ஜெர்மனில நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டீங்க போல.
தம்பி. ஜெர்மன்ல கொஞ்சம் சீதோஷண நிலை கரெக்டா இருந்துச்சா, சுவிட்சர்லாந்துல ஓவர் கூலிங்கா இருக்குது.
நீங்க பாட்டுக்கு விட்டுட்டு போயிட்டீங்க.
ம்
இங்க தமிழ்நாட்டுல உங்களோட பிள்ளையோட அழிச்சாட்டையும் தாங்க முடியல.
என்ன தம்பி பண்ணாரு?
தூமு வந்து தூமு ஆயிட்டாரு. ஐ மீன் துணை முதலமைச்சர்.
அப்படிதானே வச்சுங்க. நல்ல வேலை தம்பி, நீங்க வேற வேற மாதிரி ஆயிட்டாரான்னு நினைச்சேன் நானு.
ஆமா, நீங்க நீ ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
என்ன தம்பி அவனுக்கு ஒரு சோகம் தம்பி.
நீங்க போனோடனே அவர் அவங்க உங்க பணி அப்படியே அப்படியே செஞ்சாரு. என்ன பண்ணாரு அப்படின்னா, ஆஹ் விழாக்களை கலந்துக்கிட்டு அப்பா பார்த்த அப்பா சிறப்பா செயல்பட்டார்.
ம்
அப்பா வந்து பாத்துக்கிடுவார். இந்த ஒரு டயலாக் தான் பேசல அவரு.
தம்பி, நான் போறதுக்கு முன்னாடி அவரோட லவ்வர் வந்து இன்னொருத்தன் கூட ஓடி போச்சு தம்பி.
இது வேறையா?
அந்த சோகத்துல வேற இருந்தேன். சரி ரைட்டு, இருக்கிறது இரு, நான் பாட்டுல போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
நீங்க நீங்க ஆமா, அந்த இந்த ஃபார்முலா ரேஸ் நடத்தும் போது அந்த அந்த லவ்வரா?
அது வரைக்கும். ஓ
ஓகே ஓகே. அந்த பொண்ணுக்கு கூட நீங்க வந்து மூன்றரை கோடி ரூபா வாட்ச் பிரசன்ட் பண்ணாதான் ஒரு விக்கிலீக்ஸ்ல வெளியே வச்ச தகவல்.
ஆமா தம்பி, அது பேரு பத்துராஜ். ஆமா, அதனால பத்தி விட்டுருச்சு இப்ப.
சரி சரி
அதனால இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தனால எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு ஒரு ரெண்டு நாள் அப்படியே ஹாயா போயிட்டு சில்லறை எத்தனமா வந்தமா அப்படின்ற மாதிரி.
சரி, சில்லறை தேத்திட்டு வாங்க. மக்கள் உங்களுக்காக, தமிழக மக்கள் கவலை குவிந்த முகத்துல காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு செஞ்சு காட்டுங்க.
என்னத்தை செஞ்சு காட்டுறது? ஏற்கனவே எங்க அப்பா செஞ்சதே உங்களால தாங்க முடியாது, நான் வேற செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, உங்க நிலைமை இதோட மோசமா போயிடும். அதுக்கு அடுத்து என் மகன் வேற வந்து செய்யணும். செய்யறதெல்லாம் நீங்களே வாங்கிக்கங்க.
ஆமா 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 கவிஞர்களே, ஆனா உண்மையிலேயே சொல்றேன், குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த குடும்ப ஆட்சின்ற விஷயத்தை ஆணித்தரமா அடிச்சு ஊன்றீங்க. அதுக்கும் அடுத்த, அதாவது உங்க உங்க பேரனுக்கும் வந்து நீங்க வந்து முக்கிய பொறுப்பு கொடுத்துட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஓபிஸ்
பரவாயில்ல. ஆஹ் இருந்தாலும் உங்க குடும்பத்தை மத்த குடும்பங்கள் மாதிரி இல்லாம ஆஹ் எல்லா இடத்துலயும் பறந்து விரிஞ்சு ஜெர்மனி அளவுக்கு போயிருக்கீங்க.
தம்பி, இது வாழையடி வாழை,
வரப்போற ஒரு நாள் வேலை. நன்றி.
அது வந்து அங்க இருக்குது. அதனால நீங்க எதுவும் கண்டுக்க வேணாம். எங்க குடும்பம்ன்றது ஒரு பெரிய ஆலமரம், அதுல எல்லாருமே கிளைகள்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா
நீங்க அப்பப்போ வந்து தங்கிட்டு போலாம், சின்ன குருவிகள் மாதிரி.
கண்டிப்பா. நாங்க கிளைகள் உதிர்ந்துருவோம், நீங்க துளிர் விட்டு புது கிளைய ஆரம்பிச்சுக்கிறீங்க.
இப்படிதான் தம்பி தமிழக அரசியல் வரலாறே போய்கிட்டு இருக்குது. சரியா? அதனால நான் போய் ஒரு நாலு நாள் லீவ் எடுத்தது பெருசா பேசிக்கிறீங்க.
சரி, ஜெர்மனி போனதுங்க சரி, பக்கத்துலயே வேற கண்ட்ரிக்கு போயிடாதீங்க, மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வந்துருங்க, சரிங்களா?
தம்பி மறதியில நான் அங்கிட்டு கிளம்புனாலும் கிளம்பிடுவேன். அதனாலதான் ஏ விட்டுட்டு வந்துருக்கேன். ஏ எல்லாத்தையும் பாத்துக்கோ. ரைட்டா?
ஏன்னா என்னில் என்னில் ஒருவனா பாதி.
என்னில் ஒருவன், என்னில் நீ பாதி.
சரி, ரைட்டு, வணக்கம்.